வணக்கம். சீனிவாசன் ஆகிய நான் வழக்கறிஞராக திருவள்ளூர் அமர்வு நீதிமன்றத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருகின்றேன். மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தினுடைய உறுப்பினராக கடந்த பதினாலுக்கு மேலாக நான் இருந்து வருகிறேன். என்னுடன் இன்று எனது வழக்காடிகளோடு வருவாய் கோட்டாட்சியர் திருவள்ளூர் அவர்களை சந்திக்க, பிறப்பு சான்றிதழ் சம்பந்தமாக சந்திக்க நானும் எனது ஜூனியர் வழக்கறிஞர் வேல்முருகன், எனது உதவியாளர் பத்மநாபன், எனது வழக்கறிஞ வழக்காடிகள் ஏகாம்பரம் ரிட்டையர்டு எஸ்ஐ எண்பத்தி ரெண்டு வயது, தங்கராஜ் எழுபத்தி எட்டு வயது, இவர்களோடு சென்ற பொழுது வக்கீல்களுக்கு இங்கே என்ன வேலை, மரியாதையாக வெளியே செல்லுங்கள், கெட் லாஸ்ட் யூஸ்லெஸ் ஃபெலோ என்று ஆங்கிலத்திலே கூறி, இல்லை என்றால் உங்களை கஞ்சா வழக்கு போட்டு உங்கள் மீது உங்களை ஜெயிலுக்கு தள்ளிவிடுவேன் என்று அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராகவும் வழக்கறிஞர்களுக்கு எதிராகவும் வழக்கறிஞர்களுக்கு இங்கே என்ன வேலை என்று கேட்கின்றார். அது முன்னால் பழைய நீதிமன்றம் என்பதால், R D O அலுவலகம் என்பதால் பிறப்பு இறப்பு பட்டா வாரிசு சான்று போட வழக்குகளுக்காக வழக்கறிஞர்கள் செல்வது வழக்கம். வரக்கூடாது என்று சொல்வதற்கு இவருக்கு என்ன அதிகாரம் உள்ளது என்பது தெரியவில்லை. தயவு செய்து எனது சங்கத்தின் சார்பாக அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் வேண்டுகின்றேன்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
போதுங்க.